காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, நீ போகும் போது சொல்வதுண்டோ. தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தலையா பூவா போட்டு பார்த்து தலை குனியாமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா என்று அருமையாக வாலி அவர்கள் ஒரு பாடலை பாடுவார். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கின்றேன் பாருங்களேன். ஒரு ஒரு மிகப்பெரிய கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் தன்னுடன் ஒரு நாயை வளர்த்து கொண்டிருக்கிறார். அந்த நாய் அவருக்கு உற்ற நண்பனாக இருக்கின்றது. ஒரு நாள் அந்த நாயை நகரத்தை சுற்றி பார்ப்பதற்காக கூட்டு வருகிறார். ஒரு மது விற்கக்கூடிய ஒரு கடைக்கு வருகின்றார். அவர் அவருக்கு தேவையான மதுவை அவர் வந்து ஆர்டர் செய்தார். எனக்கு ஒரு ரம் கொடுங்கள் என்று கேட்கின்றார். உடனே இந்த நாயும் எனக்கு ஒரு விஸ்கி கொடுங்கள் என்று ஆர்டர் செய்கிறது. உடனே அந்த மதுவை கொடுக்கக்கூடிய அந்த கடைக்காரர் மிகவும் ஆராய்ச்சி அதிசயத்தோடு கேட்கிறார் அவரை பார்த்து, இந்த நாய் மதுவையெல்லாம் குடிக்குமா என்று. ஆம், இது மிகவும் புத்திசாலியான நாய், நான் அதை நகரத்தை சுற்றி பார்ப்பதற்காக கூட்டி வந்தேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த கடைக்காரர் சொல்கின்றார், நான் ஒரு காலையில் எப்பொழுதும் இந்த கடைக்கு வரும்பொழுது சிறிது பேப்பர்கள் வாங்கி வருவேன், அந்த பேப்பரை வாங்க மறந்து விட்டேன், கொஞ்சம் பணம் கொடுத்தால் உங்கள் நாய் வாங்கி வருமா என்று கேட்கிறார். ஓ, தாராளமாக வாங்கி வருமே என்று கேட்டவுடன் சொல்கின்றார் அந்த நாயினுடைய உரிமையாளர். உடனே அந்த கடைக்காரர் தன் கையில் இருந்த பணத்தை இந்த நாயிடம் கொடுக்கிறார். நாயும் டாட்டா சொல்லிவிட்டு வேகமாக ஓடுகிறது. ஒரு மணி நேரம் கழித்தும் அந்த நாயை காணவில்லை. உடனே அந்த நாயினுடைய உரிமையாளர் நாயை தேடி அப்படியே செல்கின்றார். அந்த நாய் ஒரு வீட்டின் பின்புறத்தில் ஒரு பெண் நாயோடு சல்லாபமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். இந்த நாயினுடைய உரிமையாளருக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. ஏன் இப்படி செய்கின்றாய்? ஒரு நாளும் நீ இப்படி செய்வதில்லையே, சொன்னதை கரெக்டாக செய்வாயே, நீ ஏன் இன்று இப்படி மாறிவிட்டாய் என்று தன்னுடைய நாயிடம் பேசுகிறார். அதற்கு அந்த நாய் வாய் சொன்ன வாய் திறந்து சொன்னது, முன்பு என்னிடம் பணம் இல்லையே, என் கையில் பணம் இல்லையே என்று சொன்னதாம். ஒரு சின்ன கதைதான். அதாவது முன்பு என்னிடம் பணம் என்ற ஒன்றை நான் பார்க்கவே இல்லை, என்னிடம் இப்பொழுது பணம் வந்து விட்டதே என்று சொல்கின்றது என்றால், பணம் வந்துவிட்டால் நிச்சயம் ஒரு மனிதன் மாறுவான் என்பதற்கு இந்த நாயினுடைய கதை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. பொருள் வந்துவிட்டால் பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள் அல்லவா நம்முடைய முன்னோர்கள். ஆக பணம் என்ற ஒன்று வந்துவிட்டால், செல்வம் என்று ஒன்று வந்தபோது தெய்வமும் சிறிது பேணார், சொல்வதை தெரிந்து சொல்லார், சுற்றமும் பகையும் தேரார் என்று தமிழ் சொல்லும். ஆக பணம் என்று ஒன்று வந்துவிட்டால் பிணங்கூட வாயை திறக்கும் பொழுது நாய் என்ன வாய் திறந்து பேசாதா என்ன?